ஒரு காலத்தில் பெரிய ஊரின் அருகே ஒரு உயரமான மலை இருந்தது. அந்த மலையின் குகைக்குள் பெரிய மற்றும் பயமுறுத்தும் ஒரு அரக்கன் வாழ்ந்தான். அவன் பெயர் மாறன். அவன் மிகவும் கோபமானவன். அவனை பார்த்தால் எல்லோரும் பயப்படுவார்கள். மாறன் தனியாக இருந்தான். அதனால் அவனுக்கு எப்போதும் வருத்தமும் கோபமும் இருக்கும். அருகிலுள்ள கிராமத்தில் ஒரு குழந்தை இருந்தது. அவள் பெயர் அஞ்சலி. அஞ்சலி மிகவும் கனிவானவள், அன்பானவள் மற்றும் தைரியமானவள். ஒரு நாள் அஞ்சலி தனக்கு பிடித்த பொம்மையை மலையின் சரிவில் தொலைத்து விட்டாள். அந்த பொம்மையை மீட்க அவள் பயப்படாமல் மலையை நோக்கிச் சென்றாள். அவள் மேலே செல்ல செல்ல பயம் நிறைந்த நிழல்கள் அவளை சூழ்ந்தன. அப்போது மாறன் ஒரு பெரிய பாறைக்குப் பின்னால் பதுங்கி அஞ்சலியை பார்த்தான். அவன் அவளை பார்த்து
அஞ்சலியை பார்த்தான்.
அவன் அவளை பார்த்து பயமுறுத்த விரும்பினான். ஆனால் அவனோ மிகவும் பயந்தான். மாறன் சத்தமாக போ என்று கத்தினான். ஆனால் அது ஒரு மெல்லிய குரலாகவே வந்தது.
அஞ்சலி அவனை பார்த்தாள். அவளுக்கு பயம் இல்லை. மாறாக அவள் சிரித்தாள். நீ ஏன் கத்துகிறாய்? நீ கத்துவது வேடிக்கையாக இருக்கிறது என்று அவள் சொன்னாள்.
மாறன் குழப்பமடைந்தான். யாரும் அவனிடம் சிரித்ததில்லை. எப்போதும் பயப்படுவார்கள். அஞ்சலி, நான் என் பொம்மையை தேடுகிறேன். அது இங்கிருந்து கீழே விழுந்தது என்று விளக்கினாள்.
மாறன் பொம்மையின் பெயரை கேட்டான். அது ஒரு சிறிய முயல் பொம்மை என்றாள் அஞ்சலி. மாறன் திடீரென்று புன்னகைத்தான். ஓ, எனக்கு தெரியும். அது என் குகை வாசலில் உள்ளது.
அஞ்சலி அவனுடன் குகைக்கு செல்ல சம்மதித்தாள். அவள் துணிச்சலாக நடந்தாள். குகை வாசலில் ஒரு சிறிய வெள்ளையான அவள் துணிச்சலாக நடந்தாள். குகை வாசலில் ஒரு சிறிய வெள்ளையான முயல் பொம்மை இருந்தது. அஞ்சலி மகிழ்ச்சியுடன் பொம்மையை கையில் எடுத்தாள். நன்றி மாறன் என்றாள். மாறன் வெட்கத்தால் சிரித்தான். அவன் நீண்ட நாட்களுக்குப் பிறகு இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தான்.
அவர்கள் சிறிது நேரம் அமர்ந்து பேசினார்கள். இனிப்பு ரொட்டியை பகிர்ந்து உண்டார்கள். அஞ்சலி அவனிடம், நீ கனிவானவன் மாறன், நீ பயமுறுத்தும் அரக்கன் அல்ல என்றாள்.
அந்த வார்த்தைகள் மாறனின் மனதை மாற்றின. அவன் தனது கோபத்தை மறந்துவிட்டான். அன்று முதல் மாறன் கிராம மக்களை பயமுறுத்துவதை நிறுத்தினான். அவன் மிகவும் உதவியாக இருந்தான். மலைப்பாதைகளை சரிசெய்து மரங்களை நட்டான். கிராம மக்கள் முதலில் பயந்தனர். ஆனால் விரைவில் மாறனின் அன்பை புரிந்து கொண்டனர்.
அஞ்சலி அடிக்கடி மாறனை பார்க்க மலைக்குச் சென்றாள். இருவரும் நல்ல அஞ்சலி அடிக்கடி மாறனை பார்க்க மலைக்குச் சென்றாள். இருவரும் நல்ல நண்பர்களானார்கள். அன்பினால் பயமுறுத்தும் அரக்கன் ஒரு நல்ல நண்பனாக மாறினான். அதுவே அன்பினால் மாறிய கதை.